நம்ம மல்லிய கடத்திட்டு வந்துட்டா எல்லாமே முடிஞ்சது அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல அன்னபூர்ணி தான் மாஸ் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அ அதாவது ராஜேஸ்வரி கிட்ட சொன்ன உடனே, ராஜேஸ்வரியோட முகத்த பார்க்கணுமே, ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா சாணிய கொண்டு அடிஞ்ச மாரி ஆயிடுது. அதாவது இந்த ராஜேஸ்வரியும், ரஞ்சிதாவும் இருந்துட்டு இந்த சொத்து, கம்பெனி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டைய போடுறதுக்காக தான் இந்த வேலைய சிறப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம மல்லியும் இருந்துட்டு இப்போ அந்த அ வக்கீல வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது தான் இந்த மாரி சம்பவம் நடக்குது. இது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் தான். அதாவது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற யாருக்கும் கிடையாது. நம்ம அ மல்லிக்கு. மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில பொங்கிருவா. அது மட்டும் இல்லாம விஜய காப்பாத்த முடியாம தவிப்பா அப்படின்ற மாரி பார்த்தா, இப்போ மல்லி இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு சவால் விடுறாங்க. உங்களால இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது. என் பெரியம்மா அங்க சும்மா வந்து உங்ககிட்ட சீன் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா? அங்க நடந்த எல்லாத்தையுமே அதாவது நீங்க அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிச்சீங்க பார்த்தீங்களா வாக்குமூலம். அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி பெரியம்மா இருந்துட்டு நேரா கிளம்பி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவ சப்மிட் பண்ணா போதும். அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சது. உன்னோட கதையே க்ளோஸு அப்படிங்கிற மாரி வந்து சொல்லி, இப்போ நம்ம மல்லி வந்துட்டு மாஸ் காட்டிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட்.